என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
நீ ஒரு கட்சியின் தலைவன்னு சொல்ற, உன்னை பார்க்க தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தவர்கள் பலியான பொழுது நீ எப்படி நடந்துகிட்ட? எதற்காக விஜய் கரூரை விட்டு ஓடி வரணும்? ஒண்ணு, ஏன் மறுநாள் பத்திரிகையாளர்களை சந்திக்கல? ஏன் இந்த வீடியோவை மறுநாள் போடல? இந்த வீடியோல ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது.
அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும், அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
வீடியோல ஒளியிலன்றாரு.
என்ன இல்ல மறுநாள் என்ன அப்புறம் இல்ல அப்ப நான் மறுநாள் என்ன புல்லு புடுங்கிட்டு இருந்தாரா நான் கேட்பேன்ல.
நான் இங்கதான் இருக்கேன், சென்னையில தான் இருக்கேன் சிஎம் சார் அப்படின்றாரு. சென்னையில தான் இருந்தேன்றாரு.
மறுநாள் புல்லு புடுங்கிட்டு இருந்தியா?
வருத்தத்துல இருந்தாரு, வருத்தத்துல இருந்தாரு.
என்னது நீ ஒரு தலைவன், எனக்கு வருத்தம் ஆயிடுச்சு, அதனால வீட்டுக்குள்ள போய் குப்புறப்படுத்து தூங்குவேன்.
தலைவனுக்கு வருத்தம் இருக்கணும் இல்லையா?
ஏங்க தலைவன் வருத்தம்னா என்ன பண்ண, 4 நாள் உள்ள பார்த்துன்னு இருப்பியா?
தலைவனுக்கு வருத்தம் இருக்கணும் இல்லையா?
நீங்க அந்த வீடியோல வந்து அவர் வருத்தம் தெரிவிச்சாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. என்ன வருத்தம்?
ரொம்ப வருத்தமா பேசுறாரு, ரொம்ப வருத்தமா பேசுறாரு, வருத்தத்தோட பேசுறாரு, பேசுறாரு வருத்தம்.
வருத்தம் தெரிவிக்கிறதுன்னு வருத்தமா இருக்கிற மாதிரி பேசியிருக்கிறார். ஏன்னா வருத்தம் தெரிவிக்கிறதுங்கிறது அது கிடையாது.
இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான்.
ஆனா 41 உயிர்கள் போயிருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த உயிர்களுக்கு மதிப்பே இல்லாமல் விஜய் நடந்துகிட்டாரு அப்படிங்கும் பொழுது நான் எப்படி மதிப்பு கொடுக்க முடியும்? அவருக்கு எப்படி நான் மரியாதை கொடுக்க முடியும்? களத்தை சொல்லி இருக்கலாம், அப்புறம் கீழே இருக்கிறவங்க கேட்கலையா?
சொல்லிருக்கலாம் இல்லையா? அழைச்சு உடனே போய் களத்துக்கு போங்கன்னு.
இந்த ஆள் சொன்னது கீழே இருக்கிறவங்க கேட்கலன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டுமா? விஜய்க்கு தன்னுடைய பொறுப்பாளர்களே கண்ட்ரோல் பண்ண, தன் கட்சிக்காரர்களே நிர்வாகிகளே கண்ட்ரோல் பண்ண துப்பு இல்லைன்னு நான் சொல்லட்டுமா? அப்போ உன் மேல பழிய போட்டாங்க அப்படின்னு நீ சொல்றல, அதை போய் நீ ஏன் மக்கள் கிட்ட சொல்லல? செருப்பால அடிப்பாங்க போய் சொன்னா. ஏன்னா உன் கட்சி கூட்டத்துக்கு வந்தாங்க, நீ 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நைட்டு 7:30க்கு வர, கேட்பானா மாட்டானா? முதல்ல கரூர்ல நிகழ்ச்சி நடத்துறதா இல்ல, கரெக்டா?
இல்ல, ஆமா, இல்ல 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 இல்ல, வேற தேதிதான் இருந்தது.
அந்த டேட்ல வேற டேட்ல நடத்துறதா இருந்துச்சு. நீ வேற இடத்துல நடத்த வேண்டியவன் எதுக்கு திடீர்னு வந்து நாமக்கல் கரூர்னு மாத்துன? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஒருத்தர் காலை தெரியாம, ஓ இருங்க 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 சார், நான் ரொம்ப இருங்க சதிக்கு நான் அடுத்தது வரேன் சார்.
என்னமா அநியாயமா இருக்கு. சதி சதின்னு முடிவாயிடுச்சு, திமுக சதி பண்ணிட்டோம்னு முடிவாயிடுச்சு.
சார் நான் அடுத்தது வரேன், அடுத்தது அப்புறம் நான் அசிங்கமா ஏதாவது கேட்டுருவேன். விஜய் என்ன கைது செய்யுங்க அப்படி நீ எதுக்கு வீட்டுக்குள்ள உட்காந்து இருக்க? நான் ஆபீஸ்ல இருப்பேன் இல்ல வீட்டுல இருப்பேன், நீ தான் அவ்வளவு பெரிய அப்பட்டக்க தைரியம் அப்படின்னு வரல வேண வேண்டியதானே, எதுக்கு கரூர்ல இருந்து ஓடி வந்த?
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன்.
செருப்பு தூக்கி அடிச்சாங்க திரு விஜய் அவர்கள் மேல, திமுகவை சார்ந்தவர்கள்னு சொல்றாங்க.
அது யார் அடிச்சாங்க தெரியுது? அந்த அந்த கூட்டத்துல திமுக சார்ந்தவங்க உங்களுக்கு தெரியுது. நீங்க தான் ஏங்க விஜய்
அப்ப அவங்க தானே அடிக்கணும், வேற யாரும் அடிக்க முடியும்? இருந்தா இன்னும் கூட்டம் அதிகமா இருக்கும்ன்றாங்க.
ஏன் நீ இருக்க வேணாம் வெண்ண,
விஜய் மருத்துவமனை வந்திருந்தா அங்க ஒரு கூட்டம் வந்திருக்கும் அப்படின்றாங்க.
அட நீ இருக்க வேணாம் வெண்ண, உன் கட்சியில தான் அப்படியே சுத்தி விட்டுருக்கிய புஸ்ஸி ஆனந்த், ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனா, ராணா ராகேஷ்.
அவங்களும் ஈரோடு இரவோ கிளம்பிட்டாங்களே,
இன்னைக்கு வந்து நான் ஆபீஸில் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன், ஸ்பாட்ல இருந்து ஓடி வந்த கோழை இன்னைக்கு வந்து டைலாக் அடிச்சுக்கிட்டு இருக்காதீங்க.
வீட்டுலதான் இருக்கேன் சிஎம் சார், பழி வாங்காதீங்க சிஎம் சார்ன்றாரு.
ஏய் நீ பெரிய ஆள் டேஷ் உன்னை வந்து பழிவாங்க.
G Rajam Chetty Jewellers, Kanchipuram.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு அரசியல் விமர்சகர் srividhya அவர்கள் நம்ம நிகழ்வில் இணைகிறார். வணக்கம்.
வணக்கம்.
மேம், கிட்டத்தட்ட 2 நாளுக்கு பிறகு விஜய் அவர்களுடைய வீடியோ தற்போது சமூக வலைத்தளங்கள்ல பரப்பப்பட்டு வருகிறது. அவர் பேசியிருக்காரு, ரொம்ப வருத்தம் தெரிவிக்கிறாரு. அந்த வருத்தத்துல சிஎம் சார், நீங்க பழி வாங்குறதா இருந்தா என்ன பழி வாங்குங்க, நிர்வாகிகளை பழி வாங்காதீங்க, மக்களுக்கு நடந்த எல்லாமே தெரியும். இப்படியெல்லாம் விஜய் 2 நாளுக்கு பிறகு பேசியிருக்காரு இல்லையா? இது வந்து விஜயுடைய அரசியல் நகரம் மிக சரியா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கலாமா?
நீங்க அந்த வீடியோல வந்து அவர் வருத்தம் தெரிவிச்சாரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க. என்ன வருத்தம்?
ரொம்ப வருத்தமா பேசுறாரு.
வருத்தம் தெரிவிக்கிறதுன்னு வருத்தமா இருக்கிறான், வருத்தமா இருக்கிற மாதிரி பேசியிருக்கிறார்.
ரொம்ப வருத்தமா பேசுறாரு, வருத்தத்தோட பேசுறாரு, பேசுறாரு வருத்தோட.
ஏன்னா வருத்தம் தெரிவிக்கிறதுங்கிறது அது கிடையாது. முதல்ல விஜய் வந்து எளிமையா சொல்லணும் அப்படின்னா ஒரு சனிக்கிழமை சைக்கோ அப்படின்னு நம்ம சொல்லலாம். பொதுவாக எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு உங்களை மாதிரி இருக்கக்கூடிய ஆங்கர்ஸ்லாம் வந்து கேட்பீங்க.
அதானே சரி, அதானே மேம் சரி, எல்லோரையும் மதிக்கணும் இல்லையா?
சரியானது, சரியானதுதான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. ஆனால் நான்
நீங்க கத்து கொடுத்த பாடம் அது, எல்லோரையும் மதிக்கணும்னு.
எல்லாரையும் மதிக்கணும். ஆனா 41 உயிர்கள் போயிருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த உயிர்களுக்கு மதிப்பே இல்லாமல் விஜய் நடந்துகிட்டாரு அப்படிங்கும் பொழுது நான் எப்படி மதிப்பு கொடுக்க முடியும்? அவருக்கு எப்படி நான் மரியாதை கொடுக்க முடியும்? இப்போ விஜயோட கூட்டத்துல இந்த கூட்ட நெரிசல்ல நான் சொல்றேன் நான் சொல்றேன் சார், சக மனிதர்களினுடைய உணர்வை பகிர்ந்து கொள்ளாதவன் மனிதனா?
இல்ல மதிக்கணும்னா என்ன பண்ணணும்? விஜய் வீடு வீடா போய் அழுவணுமா அப்படி எதிர்பார்க்கறீங்களா? 41 வீட்டுக்கு போய் அழுவணுமா விஜய் அவர்கள்?
நான் ஒண்ணு கேக்குறேங்க. விஜயினுடைய கூட்டத்தில் கலந்து கொண்டு கூட்ட நெரிசலில் இறந்து 41 பேர் இறந்து போயிட்டாங்கிறதுக்காக நான் விஜயை பிளேம் பண்ணல. ஒரு அசம்பாவிதம் எந்த இடத்தில் வேணாலும் எதிர்பாராத விதமாக நடக்கும். ஆனால் விஜய் கூட்டத்தில் இப்படி ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட காரணமே விஜயினுடைய நடவடிக்கை தான் அப்படிங்கிறது இப்போ அந்த கட்சியினுடைய பேச்சு, டாக்குமெண்ட்ஸ் இதுலயே ஆதாரமாக வெளில வருது. இப்போ விஜயினுடைய செயல்பாட்டினால் அந்த கூட்டத்துல 41 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. நீ ஒரு கட்சியின் தலைவன்னு சொல்ற, உன்னை பார்க்க தான் அவங்க வந்திருக்கிறாங்க. அப்படி வந்தவர்கள் பலியான பொழுது நீ எப்படி நடந்துகிட்ட?
இல்ல, 41 பேர் இரவு சாவாங்கன்ற கணக்குலயா விஜய் அவர்கள் காலையில 9 மணிக்கு வீட்டுல இருந்து கிளம்புனாரு?
நீ எப்படி இருங்க இருங்க, எத்தனை மணிக்கு கிளம்புறாருன்னு நீங்க சொல்றீங்க, அதுக்கெல்லாம் நான் பின்னாடி வரேன்.
அப்படி எண்ணம் கிடையாது இல்ல.
நான் இவ்வளவு பேர் இறந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வருது. எதற்காக விஜய் கரூரை விட்டு ஓடி வரணும்? ஒண்ணு, ஏன் மறுநாள் பத்திரிகையாளர்களை சந்திக்கல? ஏன் இந்த வீடியோவை மறுநாள் போடல? இந்த வீடியோல ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது, சரிங்களா?
4 நிமிஷம் பேசியிருக்காரு.
ஏங்க அதுதான் 41 உயிர்கள் பலியான பிறகு 4வது நாள் வந்து 4 நிமிடம் ஒரு ஆள் பேசுறான் அப்படின்னா அவனுக்கு நான் எப்படி மரியாதை கொடுக்க முடியும்? நான் அதாங்க சொல்றேன், அன்னைக்கு இந்த மாதிரி உயிர் பலி ஏற்படுது அப்படிங்கறது நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் அவர் எப்படி சென்னைக்கு கிளம்பி வந்து இங்க ஓடி ஒளிஞ்சுக்கிட்டாருன்னு நான் கேட்கிறேன்.
இல்ல ஒளியிலன்றார்.
வீடியோல ஒளியிலன்றாரு.
என்ன இல்ல மறுநாள் என்ன அப்புறம் இல்ல அப்ப நான் மறுநாள் என்ன புல்லு புடுங்கிட்டு இருந்தாரான்னு நான் கேட்பேன்ல.
நான் இங்கதான் இருக்கேன், சென்னையில தான் இருக்கேன் சிஎம் சார் அப்படின்றாரு. சென்னையில தான் இருந்தேன்றாரு.
மறுநாள் புல்லு புடுங்கிட்டு இருந்தியா?
வருத்தத்துல இருந்தாரு, வருத்தத்துல இருந்தாரு.
என்னது நீ ஒரு தலைவன், எனக்கு வருத்தம் ஆயிடுச்சு அதனால வீட்டுக்குள்ள போய் குப்புறப்படுத்து தூங்குவேன்.
தலைவனுக்கு வருத்தம் இருக்கணும் இல்லையா?
ஏங்க தலைவன் வருத்தம்னா என்ன பண்ண, 4 நாள் உள்ள பார்த்துன்னு இருப்பியா?
தலைவனுக்கு வருத்தம் இருக்கணும் இல்லையா?
4 நாள் வெளியில தலை காட்ட மாட்டியா? அப்போ உனக்கு என்ன ஏங்க துயரம் இருக்கு அப்படின்னு நீ அது ஒரு சாமானியன் அப்படி ரியாக்ட் பண்ணுவான்.
துயரம் மனசுல இருக்காதா? வலி இருக்காதான்ற
எனக்கு வருத்தமா இருக்கு, நான் ஒரு வாரம் யார்கிட்டயும் பேச மாட்டேன். நீ ஒரு தலைவன் ஒண்ணு இருங்க.
மனித நேயத்தோட இருக்காரு. மனித நேயம் இருக்குல்ல.
ஏங்க ரொம்ப அடிப்படையா தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவர், உன் கட்சி நிகழ்ச்சிக்கு வந்த மக்கள் இப்படி இறந்து போயிட்டாங்க அப்படிங்கும்பொழுது உன் கட்சி நிர்வாகிகளையும் பொறுப்பாளர்களையும் முடுக்கி விட்டு என்னன்னு போய் பாருங்க, மீட்பு நடவடிக்கை எடுங்க, பாதுகாப்பு நடவடிக்கை எடுங்க, நிவாரண நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லாம நீ 4 நாளும் குப்புறப்படுத்தும் நான் வந்து துக்கத்துல இருப்பேன்னு சொல்லுவேன், நாங்க கேட்டுன்னு உட்காந்துன்னு இருக்கணுமா?
ஒருவேளை விஜய் சொல்லியிருக்கலாம், சொல்லியிருக்கலாம் இல்லையா?
ஏங்க களத்தில் சொல்லி இருக்கலாம், அப்புறம் கீழே இருக்கிறவங்க கேட்கலையா?
அழைச்சு உடனே போய் களத்துக்கு போங்கன்னு
இந்த ஆள் சொன்னது கீழே இருக்கிறவங்க கேட்கலன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டுமா? விஜய்க்கு தன்னுடைய பொறுப்பாளர்களே கண்ட்ரோல் பண்ண, தன் கட்சிக்காரர்களே நிர்வாகிகளே கண்ட்ரோல் பண்ண துப்பு இல்லைன்னு நான் சொல்லட்டுமா? அப்போ சொல்லியிருக்கலாம்னு நீங்க சொல்றீங்கல்ல, நான் கேட்கிறேன், அவருடைய பொறுப்பாளர்களை ஏங்க அவர் களத்துக்கு அனுப்பல? இது வரைக்கும் அந்த களத்துல தவெக கட்சிக்காரங்க இருக்காங்களா?
கிடையாது.
ஏன் இல்லை? ஏன் இல்லை? இதுக்கு பதில் சொல்லுங்க. ஏன்னா விஜய் வருத்தப்பட்டாரு, துக்கத்துல இருந்தாரு, அழுதாரு, மனிதாபிமானத்தோட இருந்தாருன்னு சொல்றீங்களே, ஏன் தவெக கட்சிக்காரர்கள் அங்க இல்ல? இந்த பதில்
பழிய போட்டாங்களோ தவெக கட்சிக்காரங்களை பழிய போட்டதுனால களத்துக்கு போகாம இருக்காங்களோ என்னமோ.
அந்த பழி போட்டாங்க, அந்த பழியை போட்டாங்கன்னு சொல்றது கூட நீ ஏன் போலன்னு நான் கேக்குறேன். உன் கட்சிக்காரன் ஏன் போல? உன் மேல பழிய போட்டாங்க அப்படின்னு நீ சொல்றல, அதை போய் நீ ஏன் மக்கள் கிட்ட சொல்லல? செருப்பால அடிப்பாங்க போய் சொன்னா. ஏன்னா உன் கட்சி கூட்டத்துக்கு வந்தாங்க, நீ 12 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு நைட்டு 7:30க்கு வர, கேட்பானா மாட்டானா? கேட்பாங்களா மாட்டாங்களா? ஏங்க இப்ப நிறைய வீடியோஸ் வருது, களத்துல இருந்தவங்களே பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த நோக்கம் அப்படிங்கிறது விஜய் விஜய் விஜய்ங்கிறதுல விஜயினுடைய செயல்பாடு தான் இங்க பேச்சு. நீ ஒரு தலைமை பண்புல இருக்கிற, தலைமை பண்புல இருந்துட்டு சொன்ன நேரத்துக்கு நீ வரல, நீ ஃபுல் டைம் பொலிட்டிஷியனும் கிடையாது லேட் ஆச்சுன்னு சொல்றதுக்கு. ஏன்னா ஒரு மாவட்டத்துக்கு போனா அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பேசினா, கட்சியினுடைய கட்டமைப்பை பேசினா, அந்த மீட்டிங் இருந்துச்சு, டிஸ்கஷன் இருந்துச்சு, லேட் ஆயிடுச்சுன்னு சொல்றதுக்கு. நீ இங்கேருந்து கிளம்புறதே பிரைவேட் ஃபிளைட்ல 8:45க்கு கிளம்புற, கரூர்ல 8:45க்கு பேசுவாருன்னு நீங்க வந்து உங்களோட அபிஷியல் பேஜ்ல போட்டிருக்கீங்க. ஆனா நீ அதுக்கும் லேட்டு, அதே மாதிரி கரூருக்கும் லேட்டு. நீ தாவேக்கான இப்போ இந்த வீடியோல நான் எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியத்தனமான பேச்சு, விஜய் அப்படிங்கிற ஒரு அயோக்கியன், அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஆள் கரூர்ல மட்டும் ஏன் இப்படி நடந்திருக்குன்னு தெரியல. உன்னோட
கரெக்ட் தானே? லாஜிக்கா கேக்குறாரு, தர்க்கமா.
பொய் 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 எல்லாம் அவர் நடத்தி.
கரூர்ல மட்டும் ஏன் நடக்கணும்? ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்களை பத்தி அவர் பேசுறாங்க, நடக்குது.
இருங்க இருங்க, ஏன் சொல், முதல்ல கரூர்ல நிகழ்ச்சி நடத்துறதா இல்ல, கரெக்டா? அந்த டேட்ல வேற டேட்ல நடத்துறதா இருந்துச்சு.
இல்ல, ஆமா, இல்ல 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 இல்ல, வேற தேதிதான் இருந்தது.
நீ வேற இடத்துல நடத்த வேண்டியவன் எதுக்கு திடீர்னு வந்து நாமக்கல் கரூர்னு மாத்துன? அதுக்கு பதில் இருக்கா?
அது அவங்களுடைய செயல் திட்டம்.
ஒண்ணு திடீர்னு
நம்ம தலையிட முடியுமா? நம்ம தலையிடலாமா?
இப்ப நான் இருங்க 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 கான்ஸ்பிரசி தியரி இப்ப நான் எழுதலாம்ல, கான்ஸ்பிரசி தியரி கரூர்ல மட்டுமே இப்படி நடந்ததுன்னு தெரியல.
நீங்க நாள் குறிக்கலாமா?
நான் என்ன கேட்கிறேன், நீ எங்கெல்லாம் கூட்டம் நடத்தினியோ அங்கெல்லாம் மக்கள் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. அந்த கட்சியில் செய்தி தொடர்பாளராக இருந்த அவரே சொல்லியிருக்கிறாரு, விக்கிரவாண்டி மாநாடு நடக்கும்பொழுது 444 பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. மீடியாஸை கைக்குள்ள போட்டுட்டு இவங்க அதை வெளிவர விடல. இன்னும் சில பேர் அவருடைய வண்டிக்கு பின்னாடியே பைக்ல வந்து அடிபட்டெல்லாம் செத்து இருக்கிறாங்க. இது நடந்திருக்கிறது, இதுக்கு முன்னாடியே நடந்திருக்கிறது, சரிங்களா? ஜான் ஆரோக்கியசாமி சொன்னாராம், 4 பேர் இறந்துருக்காங்க, இரங்கல் செய்தி போடணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அந்த செய்தி தொடர்பாளர் சொன்னதுக்கு, என்னங்க 4 பேர் தான் செத்து போயிருக்காங்க, இதுக்கு எதுக்கு நீங்க அவ்வளவு பதறீங்க அப்படின்னு ஜான் ஆரோக்கியசாமி சொன்னதாக அந்த கட்சியில் இருந்தவரே சொல்லியிருக்கிறாரு. நான் என்ன கேட்கிறேன், நீ நடத்தின கூட்டங்கள் அத்தனையிலும் மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க, இறந்திருக்கிறாங்க. அதன் பிறகாவது ஒரு கட்சிக்கு பொறுப்புன்னு இருந்தா நம்ம கட்சி கூட்டத்துக்கு வரும்பொழுது இந்த மாதிரி எல்லாம் மக்கள் வந்து மயக்கம் போட்டு விழறாங்க. ஒருத்தன் ட்ரெயின்ல இருந்து லைட்டை பார்த்தே எகிரி குதிச்சு செத்து போனான். நம்ம நடத்தின கூட்டத்துல அந்த பெரிய லைட் போஸ்ட் வந்து கீழே விழுந்தது, ஒரு குவாலிஸ்காரே போச்சு, என்ன இந்த மாதிரி நிறைய பேர் பின்னாடி பைக்ல வந்து சாவறாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் நடக்கிறதுனால ப்ரிகாஷனரி மெஷர்மெண்ட் எடுக்கணும். அப்போ
என்ன பண்ணணும் விஜய், என்ன பண்ண முடியும்?
12 மணிக்கு கரூரில் பேச வேண்டியவர் 12 மணிக்கு வந்திருக்கணும். அப்படி சரிங்க, நான் உங்ககிட்ட ஒண்ணே ஒன்று கேட்கிறேன். துக்கத்தில் இருந்தார், அதுல இருந்தார், இதுல இருந்தாருன்னு சொன்னீங்களே, ஒரு துயர சம்பவம் நடந்தோன்னு தலைமை பொறுப்பில் இருப்பவர்கள் என்ன செய்யணும் உடனே?
தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் உடனே களத்துக்கு வரலாம். இவர் மனிதர், நேரம் எடுத்து தான் வருவார்.
அப்ப இவர் அரசியல்வாதி இல்ல, அப்ப ஒத்துக்கிறீங்க?
இவர் அரசியல்வாதி, அரசியல் செய்யக்கூடியவர் இல்லை, அப்படி புரிஞ்சுக்கலாம்.
இவர் அரசியல்வாதி.
அரசியல் செய்யக்கூடியவர் இல்லை.
ஒரு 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 ஒருங்க, இப்ப நீங்க வந்து ரோட்ல நடந்து போறீங்க, திடீர்னு ஒருத்தர் காலை மெரிச்சிடுறீங்க, என்ன பண்ணுவீங்க?
உடனே மன்னிப்பு கேட்போம் அவர்கிட்ட,
சரி, வண்டியில போறீங்க, திடீர்னு யார் வண்டியை இடிச்சிடுறீங்க, இல்ல யாரோ ரோடு கிராஸ் பண்ணும்போது ஏதோ பார்க்காம வந்துட்டாங்க, இருந்தாலும் நீங்க இடிச்சு விடுறீங்க, நீங்க என்ன சொல்வீங்க?
கட்டாயம் மன்னிப்பு கேட்போம்,
மன்னிப்பு கேட்பீங்க இல்லையா? ஐயோ அம்மா சார் தெரியாம வந்து மன்னிச்சிடுங்க.
மன்னிச்சிருங்க.
இப்போ அவருடைய கட்சி கூட்டத்துக்கு ஆள் வந்தாங்க, இந்த மாதிரி ஒரு துயர சம்பவம் நடந்து போச்சு. இதற்கு எல்லா விதத்திலையும் தாவேக்காவினுடைய நிர்வாக கட்டமைப்பு தான் காரணம், அதுக்கு மேல இருந்தவங்க தான் காரணம்ங்கிறதெல்லாம் இருக்கு. ரொம்ப சிம்பிளா கேட்கணும். தலைமை பொறுப்பில் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறாரு, இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்ததுக்கு பிறகு முதல்ல ஒரு தலைமை பண்புன்னு நான் தார்மீக பொறுப்பை ஏத்துக்கிறேன், நான் உங்ககிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது இந்த மாதிரி இனிமேல் நடக்காம பாக்குறேன், இதற்கான நடவடிக்கைகளை எடுக்கிறேன் அப்படின்னு பேசி இருக்கணுமா இல்லையா? இப்ப நீங்க சொன்னீங்கல்ல ஒருத்தர் காலை மேல தெரியாம, ஓ இருங்க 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 சார், நான் ரொம்ப இருங்க, சதிக்கு நான் அடுத்தது வரேன் சார், சார் நான் அடுத்தது வரேன், அடுத்தது அப்புறம் நான் அசிங்கமா ஏதாவது கேட்டுருவேன் விஜய்.
ஏன் என்ன மேம் அநியாயமா இருக்கு? சதி சதின்னு முடிவாயிடுச்சு, திமுக சதி பண்ணிட்டோம்னு முடிவாயிடுச்சு.
இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒருத்தர் காலை தெரியாம மெரிச்சோன்னா சாரி கேட்பேன்னு நீங்க ஏன் சொன்னீங்க? சொல்லுங்க, ஏன் சாரி கேட்பேன்னு நீங்க சொன்னீங்க?
அதுதானே நாகரிகம், சக மனிதர்கள்.
அப்போ உன்னை பார்க்க வந்தவங்க இப்படி ஆனோன்னு முதல்ல ஒரு தலைமை பண்புல இருக்கிறவன் நான் முதல்ல தார்மீக பொறுப்பு ஏத்துக்கிறேன்னு மன்னிப்பு கேட்கணுமா வேணாமா? கேட்கணுமா வேணாமாங்க? ஏங்க கேட்கல? கேட்டிருக்கணும்ல. இப்போ ஒரு தலைமை பண்புல இருக்கவங்க என்ன நினைப்பாங்க, வெற்றிக்கு தன்னுடைய குழுவுக்கு கிரெடிட் கொடுப்பாங்க.
ஆமா,
ஏதாவது ஒரு தோல்வி நடந்துச்சுன்னா தலைமை பொறுப்புல இருக்கிற நான் தான் காரணம், நான் இந்த தோல்விக்கு நான் வந்து பொறுப்பேற்றுக்கிறேன், இதற்கான நான் தீர்வு காணணும்னு சொல்லணும். ஏன் அந்த பண்பு விஜய்க்கு இல்லை? எந்த தலைவராவது அவ்வளோ ரசிகர்கள் மக்கள் முன்னாடி வந்திருக்கும் சார். இதுல இன்னொன்னு நான் சொல்றேன், இப்போ கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்கல்ல சிபிஐ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல தவெகவோட வழக்கறிஞர் என்ன பேசுறாரு, இறந்து போனவர்கள்லாம் வந்து விஜயை பார்க்க தான் வந்தாங்கிறது எப்படி நிச்சயம்? இவங்க எங்கேயோ ஏற்பட்ட மரணத்தை அந்த டெட் பாடியை கொண்டு வந்து இதுல கணக்கு காட்டுறாங்களோன்னு எங்களுக்கு பல கேள்விகள் இருக்கு, அதெல்லாம் நாங்க வந்து கொடுத்துருக்குறோம் மனு இல்லைன்னு பேசுறாங்க. அப்போ விஜயை பார்க்க வந்த மக்கள் எங்கேயோ செத்து போனவங்களை கணக்கு காட்டுறாங்கன்னு விஜய் கும்பல் சொல்லுதுன்னா இதில் மக்கள் தான் புரிஞ்சுக்கணும். இப்ப விஜய் ஓட்டார்லங்க, ஓட்டு இன்னைக்கு தானங்க வீடியோ போட்டாரு, அந்த கட்சிக்காரங்க யாருமே களத்துல இல்லை. இப்போ உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்கிறது யாரு? அரசு இயந்திரம். அப்போ அக்கௌண்டபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு அரசு இயந்திரத்திற்கு இருக்கு. அப்படிங்கும் பொழுது அவங்க நாளைக்கு 4 பேருக்கு நான் பதில் சொல்லணும். இப்ப இந்த 41 உயிர்களுக்கும் விஜய் பொறுப்பெடுத்துக்கல, அந்த கட்சியில இருக்கிறவங்க யாருமே பொறுப்பெடுத்துக்கல, அரசு துறைகள் தானே பொறுப்பெடுத்து இப்ப பதில் சொல்லிக்கிட்டு இருக்குது. அப்போ அரசாங்கம் அப்படிங்கிறது என்ன, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அந்த அரசாங்கத்தின் மீது அதிகாரம் செலுத்தி மக்களுக்கு பணி செய்வதனுடைய வேலை தானே அரசியல்வாதியோட வேலை. அப்போ அரசியல்வாதி எப்படிப்பட்டவனாக இருக்கணும், இருக்கிற கவர்மெண்ட் சிஸ்டம் பயன்படுத்திக்கிட்டு அது மேல கண்ட்ரோல் பண்ணி எது ரைட்டு எது ராங்கோ அதை சரி பண்றதுக்கு தானே அரசியல்வாதி வந்து வரான். தேர்தல்னா அதானே, நான் வந்து அரசு கட்டமைப்பின் மீது அதிகாரம் செலுத்தி நான் மக்களுக்கு தேவையானதை செய்வேன் அப்படிங்கிறதுக்கு தானே வரான். அந்த அரசியல்வாதியோட வேலை அதானே. அப்ப நீ அரசியல்வாதியா இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதவன்னு சொல்றேன். நீ தார்மீக பொறுப்பு ஏத்துக்கல, நிவாரண பணிக்கு நீ களத்துல நிக்கல, நீ மறுநாள் பத்திரிகையாளர்களை சந்திக்கல, அன்னைக்குமே நீ சந்திக்கல, 41 உயிர்கள் இழந்திருக்குன்னு சொல்லிட்டு நீ அதுக்கு மன்னிப்பு கேட்கல. என்ன சொல்ற? கரூர்ல மட்டும் நடந்துக்கு, நீ மத்த இடத்துல எல்லாம் இப்படி நடந்தது நீ உண்மையா சொன்னியா? சொன்னாருங்களா? அப்ப நீ வந்து அயோக்கியம் தானே அர்த்தம், நீ அயோக்கியம் தானே, என்ன கைது செய்யுங்க அப்படின்னு நீ எதுக்கு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்க?
கிடையாது கிடையாது.
நான் ஆஃபீஸ்ல இருப்பேன் இல்ல வீட்டுல இருப்பேன், நீ தான் அவ்வளவு பெரிய அப்பட்டக்க தைரியம் அப்படின்னு வரல வேண வேண்டியதானே, எதுக்கு கரூர்ல இருந்து ஓடி வந்த? இப்ப பாருங்க, இப்ப என்ன சொல்றேன், துயர சம்பவம் திடீர்னு நம்ம எங்க வேணாலும் எதிர்பாராம நடந்துரும். ஆனால் விஜய் லேட்டா வந்ததுதான் காரணம், லேட்டா வந்ததுதான் காரணம்ங்கிறத நீங்க வீடியோஸ்லயே பார்க்கலாம். அவர் கண்ணு
லேட்டா அவர் லேட்டா இங்க மட்டும் வரல, போன வாரமும் லேட்டா வந்திருக்கும்.
அவர் எல்லா ப்ரோக்ராம்க்கும் லேட்டா தான் வர்றார்.
ஆனா இங்க லேட்டா வரும்போது மட்டும் விபத்து நடந்திருக்குன்றாரு.
எல்லா இடத்திலையும் நடந்தது உங்களுக்கு தெரியலை, இந்த இடத்தில் அந்த களத்திலேயே நடந்தது அப்படிங்கறதுனால வீடியோஸ் இருந்ததுனால நம்மளுக்கு இப்ப தெரிய வந்திருக்கு. விஜய் தானே தண்ணி பாட்டில தூக்கி அடிச்சாரு, மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ் வந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க, மயக்கம் போட்டு விழுறாங்கன்னு சொல்றாங்க.
ஆமா,
கண்ணுக்கு முன்னாடி தெரியுது இல்ல,
செருப்பு தூக்கி அடிச்சாங்க திரு விஜய் அவர்கள் மேல, திமுகவை சார்ந்தவர்கள்னு சொல்றாங்க.
அது யார் அடிச்சாங்க உங்களுக்கு தெரியும். அந்த அந்த கூட்டத்துல திமுக சார்ந்தவங்களுக்கு தெரியுது.
அப்ப அவங்க தானே அடிக்கணும், வேற யாரும் அடிக்க முடியும்?
நீங்க தான் ஏங்க விஜய் இப்போ இல்ல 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 ஆஹா இல்ல இல்ல விஜய் கூட்டத்தில் வந்து ஏற்கனவே பாதிக்கப்பட்டவர்கள் அடிச்சிருக்கணும்.
விஜய் நேசிக்கிறவங்க அடிப்பாங்களா அந்த கூட்டத்துல?
விஜய் கூட்டத்துக்கு ஏற்கனவே விஜயை பார்க்கணும்னு ஆசை ஆசையா வந்துட்டு, அதாவது விஜய் இருங்க, விஜய் அதாவது இப்ப சொல்றாரு இல்லையா, இந்த விஜய் கட்சியினுடைய வழக்கறிஞர் சொல்றாருல, இறந்து போன 41 பேரும் விஜய் பார்க்க வந்தவர்கள்னு சொல்ல முடியாது, வேற ஏதாவது டெட் பாடியை கூட்டின்னு வந்து கூட இங்க எடுத்துட்டு வந்து கூட இங்க கணக்கு காட்டலான்னு.
இது 8 மணி நேரம் நின்னு 8 மணி நேரம் காத்திருந்து அடிச்சிருக்காங்கன்னா
இதற்கு முன்னால் இது போல விஜய் பார்க்க வந்தவர்கள் யாரேனும் பாதிக்கப்பட்டு அதுக்கு ஒரு இரங்கல் கூட சொல்லல, ஒரு நிவாரணம் கூட கொடுக்கல அப்படின்னு பாதிக்கப்பட்டவன் எவனாவது செருப்பு அடிச்சிருக்கலாம். ஏற்க இப்ப வந்து குவாலிஸ் இருங்க, இப்ப நான் உங்களுக்கு ஒரு இல்ல நான் உங்களுக்கு கான்ஸ்பிரசி தியரி சொல்றேன்.
அது எங்க கரூர்ல வந்துதான் கரூர்ல வந்துதான் அடிக்கணுமா?
அவனுக்கு எங்க வர முடியுமோ அங்க வரான், அவனுக்கு எங்க வர முடியுமோ வரான். ஏங்க நான் என்ன கேட்கிறேன், திரும்ப திரும்ப இன்னுமே ரொம்ப சிம்பிளா சொல்றேன். விஜய் எந்த அளவிற்கு அரசியலுக்கு லாயக்கற்றவன், சங்கிகளை விட சங்கிகளை மிக கொடூரமானவர்கள், நாத்தாக்கா ஜாம்பிகள் அதை விட கொடூரமானவர்கள், அதை விட விஜய் கொடூரமானவர்கள் அப்படிங்கிறதுக்கு நான் உங்களுக்கு ஒண்ணு சொல்றேன். இப்போ விஜய் வந்து சதி சதி அப்படின்றாரு. நீங்க எல்லாரும் வந்து ஒரு சதி செய்திகள்லாம் எழுதுறீங்க இல்லையா?
செய்தி இல்லையா மக்களுக்கு தெரியும்ட்டாரு.
இருங்க, மக்களுக்கு உண்மை தெரியும். இப்ப நான் ஒண்ணு சொல்றேன், இதுல இருந்து மக்கள் புரிஞ்சுப்பாங்க எந்த உண்மைன்னு. இப்போ அதிமுகவிற்கு ஆலோசகர்களாக இருக்கக்கூடியவர்கள் இப்ப என்ன சொல்றாங்க, விஜய் don't worry, 41 உயிர்கள் போனது சரிதான், இப்போ நீங்க அதிமுகவோட கூட்டணி வச்சிருக்கணும், உங்களை வச்சா இவங்க இதுல இருந்து உங்களை காப்பாத்துவாங்கன்னு அதிமுக ஆலோசகர்கள் சொல்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, பாஜகவுக்கான ஆலோசகர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜய் இந்த தருணத்தில் பாஜக கூட்டணியோடு சேர்ந்தால் அவர் காப்பாற்றப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மக்கள் கிட்ட நான் என்ன ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன், அதிமுகவும் பாஜகவும் இந்த 41 உயிர் பலியானதை வைத்து விஜயை தன்னுடைய கூட்டணிக்கு வாங்க, தன்னுடைய கூட்டணிக்கு வாங்கன்னு சொல்லுது அப்படின்னா, இப்ப இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சதித்திட்டம் என்னவாக இருக்கும்னு நான் ஒரு கேள்வியை முன்வைக்கிறேன், மக்கள் யோசிச்சு. ஏங்க நீங்க ஆளும் அரசு மேலேயும் அரசாங்கத்து மேலேயும் இவ்வளவு கேள்வி கேட்கறீங்க, அவங்க சொல்றாங்க நீ இந்த டைமுக்கு வந்து பேசு, இந்த இடத்துல வந்து பேசு, நீங்க இப்படி பிஹேவ் பண்ணுங்க, இது மாதிரி இது பண்ணாதீங்க, ரோட் ஷோ நடத்தாதீங்க, இவ்வளவு கண்டிஷன்ஸ் இருக்கு. எங்க நீதிபதியே இதுக்கு முன்னாடி கேட்டிருக்காரு பெர்மிஷன் கொடுக்கும்பொழுது, ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வீர்களான்னு தவெக கட்சியை பார்த்து தான் கேட்கறாங்க. ஏன் தவெக கட்சி பொறுப்பாளர்கள் அந்த டைமுக்கு ப்ரோக்ராம் நடத்துறதில்ல? அந்த தலைமை பொறுப்புல, ரெண்டாம் தலைமை பொறுப்புல ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்க இல்லையா, ராஜ்மோகன் இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க இல்லையா, புசியான், இவங்க எல்லாருமே இப்படி ஒரு துயர் சம்பவம் நடந்தோடனே ஏன் அந்த இடத்திலிருந்து ஓடி போனார்கள்?
புஷ்யான் அந்த மாதிரியான ஆட்கள்லாம்.
இப்போ ஜட்ஜு கேட்டார் இல்லையா, ஒரு ஏதாவது அசம்பாவிதம் நடந்தால் நீங்கள் பொறுப்பேற்றுக் கொள்வீர்களான்னு ஜட்ஜு கேட்டார் இல்ல, அப்படி ஒரு சம்பவம் நடந்தோடனே இவர்கள் ஏன் அந்த இடத்தை விட்டு போனார்கள்? ஒண்ணு, ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்க கட்சியில் உங்க கட்சி கூட்டத்தின் போது மயக்கமட்டு விழுந்தவங்க இருக்கிறாங்க, இறந்து போனவங்க இருக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி 4 உயிர் தானே பேருக்கு, இதுக்கெல்லாம் எதுக்கு இரங்கல் தெரிவிக்கணும்னு பதறீங்க, 4 தானே அப்படின்னு கேட்டாருன்னு அந்த கட்சிக்காரரே இருந்தோ சொல்லி இருக்கிறாரு. இப்போ 41 உயிர்கள் பலியானோன்னு அங்கிருந்து தவெக கட்சி பொறுப்பாளர்கள், தலைமை பொறுப்புல இருக்கவங்க எல்லாம் ஓடி போயிடுறாங்க அப்படின்னா இதுக்கு பின்னாடி என்ன இருக்கிறது? இதுக்கு பின்னாடி இப்ப சதி திட்டம் இல்லையா? நான் கேட்கலாம்ல உங்களை, நான் கேட்கலாம்ல? நீ பர்பஸா லேட்டா வருவ, ஆனா நீ வந்து ஃபுல் டைம் பொலிட்டிஷியன் கிடையாது, உனக்கு வேற எந்த வேலையும் கிடையாது. ஆனா 8:45 வருவேன்னு உங்களோட அஃபிஷியல் பேஜில் போட்டுட்டு 8:45 தான் நீங்க இங்க சென்னையிலேருந்தே கிளம்புறீங்க.
போலீஸ் கிட்ட சொல்ற டைம் ஒன்று, அஃபிஷியல் பேஜில் போடுற டைம் ஒன்று, பேட்டி கொடுக்குற டைம் ஒன்று, விஜய் வர டைம் ஒன்று. விஜய்க்கு முன்னாடியே தானங்க அவ்வளோ பேர் கூட்ட நெரிசலில் போகிறாங்க. எங்கள் கூட்ட நெரிசல் ஏன் ஏற்பட்டது? எல்லாருமே சொல்கிறாங்க நாங்கள் வந்து காலையிலே வந்துட்டோம். ஏன்னா 12 மணிக்கு இடத்துக்கு கரூருக்கு வருவாருன்னு சொன்னாங்க.
ஆமா,
காலையிலே வந்துட்டாங்க.
காலையிலேயே வந்துட்டோம்,
சரிங்களா? வரவங்க யாரும் சோத்து மூட்டையெல்லாம் கட்டிட்டு வர மாட்டாங்க,
வரல. பக்கத்துலயும் கடையெல்லாம் மூடிட்டாங்க அன்னைக்குன்னு பார்த்து.
மூடிடுவாங்க. ஏன்னா தவெக கட்சிக்காரர்கள் கடையை அடிச்சு நொறுக்குறாங்க, பொது சொத்தை சேதப்படுத்துறாங்க அப்படிங்கிற பிரச்சனை இருக்குது. நம்மளே நிறைய வீடியோஸ்ல பார்த்துட்டோம்.
ஓ
சரிங்களா? பாதிக்கப்பட்டவங்க இல்லை. அப்போ அங்கே எதுவுமே இல்லை. வந்தவங்க எல்லாருமே சொல்றது காலையிலே வந்துட்டோம், காலையிலேயே வந்துட்டோம். அப்போ ஈவினிங் 7 மணி ஆக இருக்கும் பொழுது அவங்க ஃபுல்லாக டீஹைட்ரேட் ஆயிடுறாங்க, சாப்பாடு கிடையாது. அப்போ என்னன்னா ஏற்கனவே இப்போ இன்னொரு பையனுமே கொடுத்தது என்னன்னா, அவரு 12 மணிக்கு முன்னாடியே வந்துட்டாராம். சரிங்களா?
ஓ
அவர் விஜய் ரசிகர் தான். அந்த ஒரு பையன் யங்ஸ்டர்ஸ், டீனேஜ்ல யங்ஸ்டர்ஸ் 12 மணிக்கு முன்னாடியே வந்துட்டாரு.
12 மணிக்கே வந்துட்டாரு.
அவர் சொல்றாரு 7 மணி ஆகும்போது எனக்கு ஒரு மாதிரியா ஆயிடுச்சு, ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன். அவர் சொல்றது 7 மணி ஆகும்போது நான் டயர்ட் ஆயிட்டேன்னு அவரே சொல்றாரு. ஸோ அப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாருமே டயர்ட் ஆயிருப்பாங்க.
7 மணி நேரம்
கரெக்டுங்களா? வயசு வித்தியாசம், சின்ன குழந்தைங்க, பெண்கள் எல்லாருமே டயர்ட் ஆயிருப்பாங்க.
பெண்களும்
அப்போ விஜய் லேட்டா வந்து அந்த க்ரௌட், இப்போ விஜய் வரும்பொழுதே இன்னும் பல ஆயிரம் பேரை வண்டி பின்னாடியே கூட்டிட்டு வந்திருக்காரு.
அல்ல கூட்டிட்டு வரல, அவங்க வந்தாங்க.
அவங்க ரோட் ஷோ பண்ணதுனால இவங்க கூட்டிட்டு வந்திருக்காங்க.
கூட்டிட்டு வரல, வந்தாங்க.
நீங்க 12 மணிக்கே வந்திருந்தீங்கன்னா இது நடந்திருக்காது. சரிங்களா? ஒரு 12 மணிக்கு இதை பண்ணியிருந்தா நடந்திருக்காது அப்படின்னு காவல்துறை ஆய்வு பண்ணி சொல்லுது. அந்த பையன் என்ன சொல்றாரு, இவர் வரும்போது இன்னும் கூடவே இன்னும் க்ரௌடு வந்துச்சு, அதுவும் உள்ள வந்தோன்னே கூட்ட நெரிசல் அதிகமாயிருச்சு.
மெர்ஜாக ஆரம்பிச்சிடுச்சு.
எனக்கு அப்போ இன்னும் ரொம்ப முடியாம போயிடுச்சு. அவர் வந்தோன்னே பார்த்துட்டேன், கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு நான் கிளம்பி அந்த கூட்டத்துலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு வெளில வந்துட்டேன். அதை மீறியும் அங்கே பக்கத்துல இருந்தவங்களாம் பாதிக்கப்பட்டாங்க, நான் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு முடியல, நான் வெளியில வந்து கொஞ்சம் தண்ணி வாங்கி குடிச்சோன்னா நார்மல் ஆனேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. மக்கள் நிற்க முடியாம ஜென்ரேட்டர் இருந்த ரூமுக்குள்ள போனதையும் நான் பார்த்தேன்.
உடைச்சிட்டு போனாங்க, உடைச்சிட்டு போனாங்க.
எல்லாமே இருக்கட்டுங்க. விஜய்க்கு ஒரு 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 குற்றச்சாட்டு வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கா? நீ ஆதாரத்தோட எல்லாமே எடுத்துட்டு வா. சரிங்களா? நீ கோர்ட்டுக்கு போ, ஆதாரத்தை அணுகலாம்.
நீதிமன்றம் அணுகலாம் இல்லையா? நீதிமன்றம் அணுகலாம் இல்ல?
நீ வந்து உன்னை சுத்தி தான் அத்தனை ட்ரோன் சுத்திட்டு இருந்துச்சுல்ல, நீங்க தான் அவ்வளோ கேமரா வச்சிருக்கிறீங்கல்ல, நீங்க ஆதாரங்களோட கோர்ட்டுக்கு போகலாம், எல்லாமே போகும் நீங்க.
நிச்சயமா போலாம். சரி.
ஆனா ஏன் அந்த இடத்துல இல்லை? ஒரு சம்பவம், துயர சம்பவம் நடந்தோன்னே ஏன் அவங்க கூட நீங்க இல்ல? ஏன் நீ இருக்க வேணாம் வெண்ண,
இருந்தா இன்னும் கூட்டம் அதிகமா இருக்கும்ன்றாங்க. விஜய் மருத்துவமனை வந்திருந்தா அங்க ஒரு கூட்டம் வந்திருக்கும் அப்படின்றாங்க.
அட நீ இருக்க வேணாம் வெண்ண, உன் கட்சியில தான் அப்படியே சுத்தி விட்டுருக்கியே. புஸ்ஸி ஆனந்த், ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனா, ராணா அழகேசன், அவங்க எல்லாம் ஏன் ஓடி போனாங்க?
அவங்களும் இரவோடு இரவா கிளம்பிட்டாங்களே,
அவங்கள நீ ஓடி போகாம களத்துல இரு, நீ செய்யின்னு சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லல? அப்போ சதி திட்டம் யார் பண்ணது? யார் பண்ணது? கேள்வி வருது இல்ல? இப்ப இங்க கேள்வியே தார்மீக பொறுப்பேற்றுக்க முடியாமல் பயந்து ஓடி போன விஜய் அரசியலுக்கு லாய்க்கானவரா, தலைமை பண்புக்கு லாய்க்கானவரான்னு நான் கேட்கறேங்க. இப்ப நீங்க உங்ககிட்ட நீங்க ஒரு தலைமை பண்பு, நீங்க தான் ஒரு லீடர்ஷிப்பா இருக்கீங்க, ஒரு டீமை ஃபார்ம் பண்ணி ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஏதோ ஒரு பிரச்சனைனா விட்டு ஓடிடுவீங்களா நீங்க? நீங்க தானே டீம் லீடர், அப்ப நீங்க இருந்து நீங்க அதை ஹேண்டில் பண்ணுவீங்கல்ல. அப்ப விஜய் ஓடி போயிட்டு இன்னைக்கு வந்து நான் ஆஃபீஸில் தான் இருப்பேன், வீட்டில் தான் இருப்பேன், ஸ்பாட்ல இருந்து ஓடி வந்த கோழை இன்னைக்கு வந்து டைலாக் அடிச்சுட்டு நீ பெரிய ஆள் டேஷ் உன்னை வந்து பழி வாங்கிட்டு இருக்காங்களா?
வீட்டுல தான் இருக்கேன், சிஎம் சார் பழி சிஎம் சார்.
நீ அரசியலுக்கு இப்பதானே வந்த, நீ ஃபுல் டைம் பொலிட்டிஷியனே கிடையாது. நீ
உள்ளபடியே திமுக விஜயை பார்த்து பயப்படல அப்படின்னு நான் புரிஞ்சுக்கலாம். பயந்து பண்றாங்க.
எதுக்குங்க பயப்படணும்?
புதுசா ஒருத்தர் வராரு, பயப்படுறாங்க.
நான் ஒண்ணு கேக்குறேன், புதுசா ஒருத்தன் வந்தானே எதுக்கு பார்த்து பயப்படணும்? எனக்கு புரியல.
அவ்வளவு கூட்டம் இருக்கு அவருக்கு பின்னாடி. திரு ஆதவ் அவர்கள் எழுதுறாரு, ஒரு பெரும் புரட்சி வெடிக்க போகுது நேபாளத்துல மாதிரி ஜென்சி களத்துக்கு வர போறாங்க.
ஏன் டெலீட் பண்ணா? அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்கரா இருந்தா போட்ட ட்வீட்டை ஏங்க டெலீட் பண்ணா? கலவரத்துக்கு வாங்கன்னு கூட்டிட்டு இவன் எதுக்குங்க டெலீட் பண்ணா?
நாகரிகமா பண்ணிருக்காரு என்னமோ.
ஏங்க நீ யோகேஸ்வரனா இருந்தா ஏன் போட்ட ட்வீட்டை டெலீட் பண்ண? நீ யோகேஸ்வரனா இருந்தா ஏன் ஸ்பாட்ல இருந்து ஓடி போன? குழந்தை காணா போகுதுன்னு விஜய் தானே மைக்ல சொன்னாரு, ஒரு குழந்தைய காணுமா நண்பா தேடி கொடுங்க. அப்போ அந்த கும்பலுக்கு ஒரு கட்சினா என்ன, ஒரு நிகழ்ச்சினா என்ன, பொறுப்புனா என்ன, எதுக்கு அரசியலுக்கு வரோங்கிற புரிதலே இல்லைங்க.
இல்ல, இவ்வளவு நடந்தும் கூட விஜய் அண்ணா நாங்க உங்க கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து எழுதிட்டு இருக்காங்க. ஸ்டாண்ட் வித் விஜய், விஜய் அண்ணா, விஜய் அண்ணா. எதுவுமே பாருங்க, அவங்க அப்படித்தானே இருக்காங்க, அவங்க தெளிவா இருக்காங்க. விஜயும் சொல்றாரு, மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க பாருங்க, என் கூட தான் இருக்காங்க அப்படின்னு.
மக்கள் அதாவது அரசியல் மயப்படுத்தப்பட்ட மக்களுக்கு வந்து எது சரியானதுங்கிறது தெரியும். இப்போ விஜய் இப்படி ஒரு தலைமை பொறுப்புல இருந்துகிட்டு தார்மீக பொறுப்பை எடுத்துக்காம அவங்க கட்சியில இருந்து இப்ப கோர்ட்ல போய் அந்த 41 பிணங்களும் விஜய் பார்க்க வந்தவங்க தான் நாங்க எப்படி நம்புறதுன்னு அஃபிடவிட் சப்மிட் பண்ண விஜய்க்கு இன்னுமே வந்து மக்கள் சப்போர்ட் பண்றாங்களே அப்படின்னு நீங்க ஆச்சரியப்பட்டு கேட்பீர்கள். ஆனால் சீமான் அப்படிங்கிறவன் ஒரு பெண்ணை ஏமாற்றி விட்டு நான் என்ன, நீ என்ன வந்து வயசு பொண்ணா அவனை கரும்பு காட்டுல தூக்கின்னு போய் ரேப் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் பேசின பிறகும் சீமானை சப்போர்ட் பண்ணக்கூடிய ஜாம்பிகள் இருப்பது போல மதக்கலவரம் பேசி மதக்கலவரத்தினால் மட்டுமே ஆட்சிக்கு வந்து மணிப்பூர் ஒரு மாநிலமே பற்றி எறியணுங்கிற பண்ணி வச்சிட்டு இருக்கக்கூடிய பிஜேபிக்கு எப்படி இன்னும் ஆதரவாளர்கள் இருக்கிறாங்களோ, எப்படி வந்து அதிமுகவில் தூத்துக்குடி துப்பாக்கி சுட்டுல எடப்பாடி பழனிசாமி 12 பேர் சுட்டு கொண்டு கூட டிவி தான் பார்த்தேன்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கும் சில ஆதரவாளர்கள் இருக்காங்களோ, அதே மாதிரி மக்களில் அரசியல் படுத்தப்படாதவர்கள் இந்த மாதிரி ஒரு தவறான நபர்களுக்கு ஆதரவு தெரிவிப்பது அப்படிங்கிறது இருக்கதான்.
ஆனா எல்லாம் இளைஞரா இருக்காங்க, இளைஞரா இருக்காங்க.
அவங்க இன்னும் அரசியல் படுத்தப்பட்டிருக்க மாட்டாங்க இல்லையா? அவங்களுக்கு இந்த சொசைட்டினாலே என்னன்னு தெரியாது, இந்த சமூகம் அரசியல்.
ஆனா திமுக அரசு மேல கோபமா இருக்காங்க.
ஏங்க நான்
முதல்வருக்கு எதிராக ட்ரோல் போடுறாங்க, ஒரு ராட்சசன மாதிரி சித்தரிச்சு போடுறாங்க, அதை பதிவு பண்றாங்க, பலருக்கு அனுப்புறாங்களே.
அப்போ விஜய் என்ன செய்திருக்கிறார்னா வெறுப்பு அரசியலை விதைத்திருக்கிறார்.
அவருமா?
இங்க நீங்க வெறுப்பை காட்டி தான் வின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களே தவிர உங்களுடைய தொண்டர்களை அரசியல் மயப்படுத்தணும்னு இல்லவே இல்லையே. உங்களுக்கு அரசியல்னா என்னன்னா உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கணும்ல. அப்ப சொல்லி கொடுத்திருந்தேன்னா பொறுப்புனா என்னன்னு சொல்லி கொடுத்திருந்தானா, இந்த மாநிலம்னா என்ன, நம்மளோட சமூகம்னா என்ன, சக மனிதனின் உரிமைனா என்னங்கிறதெல்லாம் நீ சொல்லி கொடுத்திருந்தா,
ஆனா பெரியார் கொள்கை தலைவர்ன்றது தெளிவா இருக்காரு.
சொல்லி கொடுத்திருந்தா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது. அப்படியே நடந்த பிறகும் ஓடி போயிருக்க மாட்டாங்க யாரும்.
சரி,
சரிங்களா? அப்போ விஜய் அரசியலுக்கே லாயக்கற்றவரான்னு கேட்டீங்கன்னா ஆமா. ஏன்னா இன்னைக்கு நீ 41 பேர் இறந்த பிறகு 4 நாள் கழிச்சு 4 நிமிஷம் வீடியோ போடுறதில் கூட தலைமை பண்புக்குரியதுக்கு மன்னிப்பு கேட்கிறேன், நான் பொறுப்பெடுத்துக்கிறேன், நடந்து விட்டதுக்கு தவறுக்கு நான் பொறுப்பேற்றுக்கிறேன், உன் பொறுப்பாளர்கள் எல்லாம் ஓடி வந்துட்டாங்க, அதுக்கு ஒரு மன்னிப்பு கேட்க துப்பு இல்லை, நீயும் ஓடி வந்துட்ட. சார் இப்ப கேள்வியே அதான் சார், நீ ஒரு சம்பவம் நடந்தா ஓடி போய் நான் வந்து கூப்புல உட்காந்துப்பேன் அப்படின்னு சொன்னா நீ நாளைக்கு எப்படா வருவ? உனக்கு என்ன தகுதி இருக்கு? நான் இப்போ இவர்கிட்ட வந்து முதலமைச்சர் சீட்டை நொட்டினோம் அப்படின்னு சொன்னா, இப்போ வந்து ஒரு கொரோனா பேரிடர் வந்ததுங்க. அப்ப நீங்க இப்ப சொல்றீங்க இல்லையா திமுக அப்படின்னு சொல்லிட்டு, எதிர்கட்சியாக இருந்த பொழுது திமுக ஒன்றிணைவான்ங்கிற ஒரு நிகழ்ச்சி நடத்தி கொரோனால யாருக்கெல்லாம் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருந்தோ அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இந்த இடத்துல நீங்க பாருங்க, திமுக அதிமுகவும் பாஜகவும் விஜய் வந்து கூட்டணிக்கு வா வான்னு கூப்பிடுது. இப்ப ஒரு துயர் சம்பவம் நடந்துருச்சு, உன்னை இப்ப நான் காப்பாத்தணும்னா வா அப்படின்னு சொல்றாங்கன்னா, இவங்க இரண்டு பேருமே மக்களினுடைய துயர சம்பவத்தின் போது கூட இல்லாம விட்டுட்டு ஓடி போன பேடிகள், கோழைகள், பிழைப்புவாதிகள். 2015 ஃபிளட்ல அதிமுக காரங்க ஓடி பண்ணாங்களா, அவங்க தான் ஆட்சியில இருந்தாங்க. மைக்க நீட்டின போதெல்லாம் ஓடி போனாங்க. மணிப்பூர்ல அவ்வளவு பெரிய கலவரத்தை உருவாக்கின பிஜேபி அதை பத்தி பேசவே இல்லை. மோடியை பார்லிமெண்ட்ல கூப்பிட வேண்டியதா இருந்துச்சு, மணிப்பூரை பத்தி பேசு, மணிப்பூரை பத்தி பேசு.
ம்.
6 மாசம் கழிச்சு சில நிமிடங்கள் மட்டுமே பேசினார். இப்ப இந்த ரெண்டு கும்பலும் விஜய கூட்டணி கூப்பிடுது, ஏன்னா எல்லாமே ஒரே கூட்டையில வரணும் மாட்டேங்க. இந்த 4 நிமிஷம் பேசினதுல கூட விஜய் அந்த அந்த மனிதர்கள் உன்னை பார்க்க தானே வந்தாங்க, நம்மளை பார்க்க தானே வந்தாங்க. இப்போ நாம ஒன்று ரொம்ப சிம்பிளா கேட்குறோங்க, நம்ம யாரையோ போய் ட்ராப் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், போகும்போது ஃப்ரெண்டுக்கு அடிபட்டுடுது, நம்ம ஃபீல் பண்ணுவோமா இல்லை, ஐயோ நான் கூட்டின்னு போய் தான் இப்படி ஆகி போச்சுன்னு நான் ஃபீல் பண்றேன், என் கூட வந்ததுனால தான் உனக்கு இப்படி ஆகி போச்சாடா, சாரிடா சாரிடா நம்ம கேட்போமா மாட்டோம்.
நிச்சயமா, நிச்சயமா. ம்.
அந்த எண்ணம் இல்லையே. ஒரு சாமானியனுக்கு இருக்கக்கூடிய என்னை பார்க்க தானே வந்தாங்க, என்னை பார்க்க வந்தவங்களுக்கு இப்படி ஆகிப்போச்சு, நாங்கள் இருந்த அங்கே வந்து நான் நிவாரண நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கணுமே, அதை செய்யாமல் நீ அவங்கள அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தின. இப்போ கோர்ட்டுக்கே போய் இறந்த 41 பேரும் என்னுடைய கூட்டத்திற்கு வந்து இறந்தவர்கள் தானா அப்படின்னு ஒரு கேள்வியை வச்சுட்டு வரேன்னா, விஜய் எந்த அளவிற்கு ஒரு அயோக்கியத்தனமான ஒரு ஆள். அதனாலதான் சொல்றேன் அவன் சைக்கோபாத். மனிதனாக இருப்பதற்கே தகுதியற்ற விஜய ஒரு தலைமை பொறுப்புல வச்சு இவருக்கு முதலமைச்சர் சீட்டை வேற நொட்டணும்னு சொன்னா மக்கள் அந்த அளவிற்கு முட்டாள்கள் கிடையாது.
தொடர்ந்து பேசலாம். நன்றி மேடம்.
நன்றி.
G Rajan Chetty jewellers, Kanchipuram.
அப்பவும்
இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.